பனிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகம் உரைநடை பகுதி பாடம் ஐந்து பாவேந்தர் பதித்த முத்திரைகள். ஆசிரியர் ஜி திலகவதி. பாரதிதாசனின் இலக்கியங்கள் அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக எண்ணி பார்த்தால் சட்டென புலப்படுபவை மூன்று: மொழிப்பற்று, காதல், இயற்கை. இம்மூன்றுக்கும் அடிநாதமாய் திகழ்வது மனிதாபிமானம். இம்மூன்றிலிருந்தும் பாரதிதாசனை பிரித்து பார்ப்பதென்பது அரிதிலும் அரிது. மண்ணை மறந்து விண்மீது நடை பயில்வதாக இல்லாமல் கவிதை மண்ணிலே மனித இனத்தோடு ஒன்றியிருக்க வேண்டும், மக்களோடு கைகோர்த்து நடை போட வேண்டும், மானுடத்தின் ஊனுயிரில் ஒன்ற வேண்டும் என்று விரும்பினான் பாரதி. பாரதிக்கு தாசனாகிய பாவேந்தர் மானிடம் பற்றி பாடினால் மனித இனம் அனைத்தும் தன்னை பற்றிய பாட்டென்று விருப்பத்தோடு கேட்கும் என்பதை பாரதி பாட்டின் வழியே அறிந்து கொண்டதாலும், சங்க இலக்கியம் முற்றும் கற்றதால் சங்கப் புலவர் நெஞ்சமெல்லாம் மானுடத்திலேயே நின்றது என்பதை உணர்ந்திருந்ததாலும் தம் பாடல்களில் புது முறை புது நடை காட்டினார். மனிதாபிமானம், பரிவு, இரக்கம், காதல் ஆகியவை பாவேந்தரின் தனி முத்திரைகள். தன்னுணர்ச்சி பாடல்கள் விதவையின் காதல் முதல் முதியோர் காதல் வரை மானுடம் மானுடம் என தாமுடன்பட்டு பாடுவதை பல பாடல்களில் காணலாம். பாரதிதாசனின் மானுட வேட்கை மனிதாபிமான ஆர்வமும் கனிவும் உற்சாகமும் மிகுந்ததாகும். ஒரு விதவையின் வேட்கையை பாடாத தேனீக்கள் உலவாத் தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ? ஒரு பெண்ணோட கணவர் வந்து இறந்துடுறாரு. அப்போ அந்த பெண்ணோட தாய் தன்னோட மகளுக்கு மறுமணம் செய்து வைக்கிற எண்ணத்தோட தாயின் கூற்றாக பாவேந்தர் இறந்தார் கணவர் அன்றைக்கு நீயும் இறந்தாய் மகளே இறந்தாயே, பிறந்திருக்கின்றாய் மீண்டும் இந்நாட்டில் பிறந்திருக்கின்றான் அவனும் ஓர் வீட்டில், மணம் செய்து கொள்வதில் வெறுப்பென்ன, இங்கு வாழ்வாங்கு வாழ மறுப்பென்ன என்று கூறுகிறார். மகத்தான பாரதிதாசனின் இலக்கிய படைப்புகள் மாண்பு மிக்கதும் உண்மையானதுமான எல்லாவற்றையும் உயர்த்தி பிடிப்பதில் எப்போதுமே மக்களுடைய வாழ்க்கையையே அணுகி வந்துள்ளன. குடும்ப விளக்கின் ஐந்து பகுதிகளும் இருண்ட வீடும் இதற்கு சான்றுகளாகும். குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளை கொண்டது? ஐந்து பகுதிகளை கொண்டது. அறியாமையும் ஏழ்மையும் மூட நம்பிக்கையும் தீமையும் உலகத்தை சூழ்ந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் மனிதாபிமானமே தீர்க்க வல்லது. கலைப்பெருக்கமும் அறிவாராய்ச்சி பெருக்கமும் தான் அதற்கு துணை புரியும். இவ்விரண்டும் வளர்வதற்கு குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக வேண்டும் என்பது பாரதிதாசன் குறிக்கோள்.
மனித வர்க்கத்தை கடை தேரச் செய்யக்கூடிய உந்து சக்தி வாய்ந்தவர்கள் பெண்கள். பெண்களின் சமத்துவம் என்ற முறையில் பெண்கள் திருத்தம் அடைவதை பொறுத்தது நாடு திருந்துவது. வாழ்க்கையில் ஆடவர்களை விட பெண்களுக்கே பொறுப்பும் நல்லெண்ணமும் அதிகம். வாழ்க்கைக்கு தேவையான விடாமுயற்சி, அன்பு முதலிய குணங்களை ஆடவர்களினும் பெண்களிடமே அதிகரிக்க காணலாம். பெண்கட்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்கட்கு கல்வி வேண்டும். மகளிர் எல்லாம் கல்வி அறிவொழுக்கமுளராயின் மருத்துவமே வேண்டாவாம் பிணிமூப்பு வாரா. மகளிரெல்லாம் அரசியலை கைப்பற்றி ஆண்டால் மாநிலத்தில் துயரில்லை, சாக்காடும் இல்லை. வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்று பேச வந்த பெண் அழகே. ஷேக்ஸ்பியர் நாடகங்களை பற்றி திறனாய்வாளர்கள் ஷேக்ஸ்பியர் நாடகங்களில் வீராங்கனைகள் உண்டே தவிர வீரர்கள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஷேக்ஸ்பியர் நாடகங்களில் காணப்படுவது போலவே தான் பாரதிதாசன் காவியங்களில் பெரிதும் எல்லா படைப்புகளிலும் பெண்ணீர் பெருந்தகை யாவுள என்ற பண்போவியங்களாக மானுட மாண்பின் மதிப்பாளர்களாக பெண்கள் விளங்குகின்றனர். சுறுசுறுப்பும் துருதுருப்பும் மிக்க மானுட பெண்கள் பாவேந்தரின் தனிப்பாடலிலும் கதைப்பாடலிலும் காவியங்களிலும் நிறைந்துள்ளனர். பாரதிதாசனின் பிறிதொரு பேரீடுபாடு இயற்கையாகும். அழகியலும் அறிவியலும் அவரின் கருத்துக்கும் கொள்கைக்கும் அடிபணிந்து வருவதை காணலாம். அழகு நிலா, முழுமை நிலா அகண்ட வானத்தில் தெரிவதும் மறைவதும் பலரால் பல வகையாக பாடப்பட்டதுதான். ஆனால் பாரதிதாசனிடம் அது பழமையிலே புது நினைவு பாய்ந்தெழுந்தாற்போல் எழுகிறது. அழுத முகம் சிரித்தது போல் அல்லி விரிந்தாற்போல் என்று சொல்லும்போது அல்லி உவமை புதிதல்ல, அழுத முகம் சிரித்த முகமாக வேண்டும் என்பதில் தான் தனிச்சிறப்புள்ளது. புரட்சி கவி காப்பியத்தில் ஒரு நிலவு காட்சி. இப்போ புரட்சி கவிஞர் வந்து நிலவை ஒரு அழகிய பெண்ணின் முகத்துக்கும், சோலையிலே பூத்த தனி நிலவிற்கும், சொக்க வெள்ளி பாற்குடம், அமுத ஊற்று, அது போலவே கதிரவன் வந்து கடலில் மூழ்கி வெண்மையாக மாறி, அதாவது குளிர்ச்சி அடைந்து வந்தார். கதிரவன் எப்படி இருக்கும்? சூடாக இருக்கும், சிவந்த நிறத்தில் இருக்கும். அது வந்து கடலில் மூழ்கி வரும்போது வெண்மையாயிடுச்சு. அப்படி இது போன்ற ஓமைகள்லாம் சொல்கிறாரு. இந்த ஓமைகள் வந்து எல்லா கவிஞர்களுக்குமே வந்து ரொம்ப எளிமையாக வரக்கூடிய ஒன்று. அதை இவர் எங்கே வந்து வேறுபட்டு நிற்கிறாரு அப்படின்னா, ஒரு பசித்து கிடந்த பாட்டாளி மக்கள், பசியால் இருக்கிற பாட்டாளி மக்கள் வந்து கூழை தேடுறாங்க. அவங்களுக்கு கூழ் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னும் போது ஒரு வெண்சோறு நினைந்த பானை ஒரு முன்னாடி இருக்குது அப்படின்னா எவ்வளோ ஓகையாக இருக்குமோ அதுக்கு வந்து நிலவை ஓமையாக சொல்கிறாரு. இது போல இயற்கையை பாட வந்த பாவேந்தர் வந்து ஏழைகளின் நிலையையும் காட்டி கூழுக்கு வாழும் நிலை மாறி அவங்களுக்கு வெண்சோறும் கிடைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல பாடுறாரு. இதில் தான் அவரோட பரிவும் பாசமும் தெரிகிறது. பாரதிதாசன் குழந்தைகளுக்காக எழுதிய நூல் ஆத்திச்சூடி. அதோட தொடக்கம் அனைவரும் உறவினர், முடிவு வையம் வாழ வாழ். முதல் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் கொடுமையை கண்டவர் தான் வந்து பாரதிதாசன். இந்த இரண்டு போர்களால் வீடு, ஊர், நகரம், நாடு, மக்கள் அழிவினை எல்லாத்தையும் கண்டவர். உலகில் எந்த கொடிய விலங்கும் தன் இனத்தை தானே அழித்துக் கொள்வதில்லை. ஆனால் பகுத்தறிவுடைய மனிதன்தான் தன்னோட இனத்தை தான் அழிக்கும் கொடுமையை செய்கிறான். தேனடைக்குள் ஈக்கள் ஒப்பர் பூதளத்தினார் இந்த பூதளத்தினோர் அவர் சீவனத்தில் பேதம் வைத்து பால் படுத்தினார் துஷ்டர் பால் படுத்தினார். மேனிலைக்கண் மாநிலத்தை ஏற்றுவிப்பீரே விரைந்து ஏற்றுவிப்பீரே நீர் மேல் நடப்பீர் மேல் நடப்பீர் மேல் நடப்பீரே. புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். சாதி மத பேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடைபெற்று வரும் சண்டை ஊதையினில் துரும்பு போல் அலக்களிப்போம் பின்னர் ஒழித்திடுவோம் புதியதோர் உலகு செய்வோம். இது போன்ற உயர்ந்த உலக பொதுமை படைத்த கவிஞர் தான் வந்து பாரதிதாசன். அவரோட உள்ளத்தை தமிழ் வெறிக்கு மட்டுமே அப்படின்னு முடிவு கட்டுறது மானுட கவிஞனை இழிவுபடுத்துவதாகும். பாரதிதாசனின் மானுட நோக்கு வாழ்க்கைக்கும் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் இடையே ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தும் வகையது. அதனால்தான் மானிடம் என்பது குன்று தன்னில் வாய்ந்த சமத்துவ உச்சியில் நின்று மானிடருக்கு இனிதாக இங்கு வாய்த்த பகுத்தறிவாம் விழியாலே வான்திசை எங்கனும் நீ பார் வாழ்வின் வல்லமை மானிடத்தன்மை என்றே தேர் அப்படின்னுட்டு பாவேந்தர் பாடுகிறார். பாரதிதாசனின் இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா அழகின் சிரிப்பு, ஆத்திச்சூடி, இசையமுது, இருண்ட வீடு, எதிர்பாராத முத்தம், குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், தமிழச்சியின் கத்தி, புரட்சி கவி, மணிமேகலை வெண்பா இவையெல்லாம் அவரோட கவிதை படைப்புகள். அவரோட தனிப்பாடல்கள், கவிதை தொகுதிகள் என பாரதிதாசனின் படைப்புகள் அனைத்தும் பாரதிதாசன் கவிதைகள் எனும் தலைப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. தொகுப்பாசிரியர் பார்த்தீங்கன்னா சுரதா கல்லாடன், அருள் சுடர் பதிப்பகம், சென்னை.
பாவேந்தரோட மொழிப்பற்று தமிழ் இயக்கம், காதல் எதிர்பாராத முத்தம், இயற்கை அழகின் சிரிப்பு. மனிதாபிமானம், மனித கூட்டல் அபிமானம், வடமொழி சந்தி வகை. நன்னூல் உரையாசிரியர்கள் இதனை தீர்க்க சந்தி என்பர். பாவேந்தரோட இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். அவர் பாரதிக்கு தாசனாகிய பாவேந்தர். பாவேந்தர் என்பது பாரதிதாசனின் சிறப்பு பெயர். இவரோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இவர் தன் பெயரை வந்து பாரதி மேலே கொண்ட அன்பினால பாரதிதாசன் என புனைப்பெயர் கொண்டார். இவரோட புரட்சி கவி அப்படின்ற காப்பிய காவியத்தில் தலைவன் தலைவி கூற்றுகள் வந்து அதிகமாக இருக்குது. தன்னுணர்ச்சி பாடல்கள் அப்படின்னா கவிஞர் பட்டறிவின் பார்ப்பட்ட தன்னுடைய உணர்வினை கூறுவதாக அமைவது. விதவையின் காதல், கைமைப்பதி, கைமை கொடுமை முதலிய தலைப்புகளில் இதனை பாரதிதாசன் உணர்த்துகிறார். முதியோர் காதல் பாரதிதாசனின் பன்மணி திரள் என்னும் கவிதை நூலில் முதியோர் காதல் பற்றி கூறப்படுகிறது. பாடாத தேனீக்கள், உலவாத தென்றல், பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ, அதாவது விதவையின் வேட்கை. இது எங்கே இருக்குதுன்னா காதலை தீத்த கட்டுப்பாடு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதையில் உள்ளது. இக்கவிதை பாரதிதாசன் கவிதையில் முதல் தொகுதியில் இருக்கு. இறந்தார் கணவர் அன்றைக்கு நீயும் இறந்தாய் மகள் இறந்தாயே அப்படின்னு தொடங்கி மறுப்பெண்ண அப்படின்ற முடிகிற ஒரு கவிதை பார்த்தீங்கன்னாக்கா பாரதிதாசனோட கவிதைகள் அப்படின்ற தொகுப்பில் மூன்றாம் தொகுதியில் தேனருவி என்னும் தலைப்பில் இருக்கு. கடை தேரச் செய்தல் அப்படின்னா பிறவினையாக பயன்படுத்தப்பட்டுள்ள சொல் துன்பத்திலிருந்து வெளிக்கொணர செய்தல். கடை தேற்றம் அப்படின்னா வினைச்சொல். இந்த பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடித்தனம் பேணுவதற்கே அப்படின்னு தொடங்குற பாடல் வந்து குடும்ப விளக்கோட இரண்டாம் பகுதியில் குடும்ப தலைவியின் கூற்றாக உள்ள மொழி. மகளிர் எல்லாம் கல்வி அறிவு ஒழுக்கம் உளர் அப்படின்னு தொடங்குற பாடல் வந்து குடும்ப விளக்கு நூலில் ஐந்தாம் பகுதியில் முதியோர் காதல் அப்படின்ற பகுதியில் இருக்குது. யாரோட கூற்றாக இருக்குன்னா மணவழகர் அவரோட கூற்றாக இருக்குது. ஷேக்ஸ்பியர் யாரு அப்படின்னா கிபி பதினாறாம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் வாழ்ந்த நாடக ஆசிரியர். உலக நாடக இலக்கிய வரலாற்றில் சிறப்பிடம் பெறுபவர். Macbeth, Merchant of Venice, Tempest, King Lear முதலிய முப்பத்தி ஏழு நாடகங்களை வந்து எழுதியிருக்காரு. இவரோட ஒவ்வொரு நாடகங்களும் ஐந்து அங்கங்களாக அமையும். ஒவ்வொரு அங்கத்திலும் பல காட்சிகள் இருக்கும். பெண்ணீர் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். இது வந்து திருக்குறள். இல்லறவியல் வாழ்க்கை துணை நலம்.
பாரதிதாசன் படைப்புகள் பலவற்றிலும் பெருமைக்குரிய பெண் மாந்தர்களை காணலாம். புரட்சி கவியின் அமுதவல்லி, எதிர்பாராத முத்தம், பூங்கோதை, குடும்ப விளக்கு புகழ்ந்துரைக்கும் கதைத்தலைவி என பலரும் சிறப்புக்குரியவர்களாக காட்டப்படுகின்றனர். அழகின் சிரிப்பு என்னும் நூலில் உள்ள கவிதைகள் அனைத்தும் கடல், காடு, குன்றம் முதலிய இயற்கை வளங்களையும் பிற இயற்கை காட்சிகளையும் வியந்து பாராட்டுகின்றன. பாவேந்தரோட கவிதைகளின் உட்பொருட்கள் மொழிப்பற்று, காதல், இயற்கை பார்த்துருப்போம். மொழிப்பற்றுனா தமிழ் இயக்கம், காதல்னா எதிர்பாராத முத்தம், இயற்கை வந்து அழகின் சிரிப்பு. அப்போ இயற்கை அழகின் சிரிப்பில் இயற்கையை பற்றி பாடுறாரு அப்படின்னா கடல், காடு, குன்றம் அதுதான் இருக்கும். புரட்சி கவி எனும் குறுங்காப்பியத்தின் கதை தலைவன் பார்த்தீங்கன்னாக்க உதாரன். அவனுடைய மொழியாக அமைந்த பாடலை தான் கட்டுரை ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உதாரன் வந்து கவிதை எழுதுவதில் வந்து வல்லவன். அரசரோட பொண்ணு அமுதவல்லி அவங்க வந்து நான் வந்து கவிதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அரசர் வந்து உதாரணம் வந்து நியமிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இடையில வந்து ஒரு திரை போடுறாங்க. அமுதவல்லி கிட்ட சொல்கிறாங்க உதாரணனுக்கு வந்து கண்ணு தெரியாது அப்படின்ட்டு. அதே போல் உதாரண கிட்ட சொல்கிறாங்க அமுதவல்லிக்கு வந்து தொழுநோய் இருக்குது அப்படின்ட்டு. உனை காணும் பொழுதினிலே எனதுளத்தில் ஊறிவரும் உணர்ச்சிதனை எழுதுவதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைத்திடுவதில்லை. நித்திய தரித்திரராய் உழைத்துழைத்து தினைத்துணையும் பயனின்றி பகிர்ந்த மக்கள் சிறிது கூழ் தேடுங்கால் பானையார கனத்திருந்த வெண்சோறு காணும் இன்பம் கவின் நிலவே உனை காணும் இன்பம் தானோ. இந்த பாடலை வந்து உதாரணம் வந்து நிலவை பார்த்து பாடுறாரு. இதனால வந்து அமுதவல்லிக்கு வந்து டவுட் வந்துடுது. இவருக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்கிறாங்க, அது எப்படி இவ்வளோ நிலவை பார்த்து இவ்வளோ வர்ணிக்க முடியும் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து திரையை விலக்கி பார்க்குறாங்க. பார்த்தாக்கா அங்கே உதாரணம் இருக்காரு. அவங்க அப்பா சொன்ன மாதிரி அவர் குருடரெல்லாம் இல்லை. அவரை பார்த்த உடனே அவங்க இரண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி வந்து அகர முதலியாக அமைந்தது. ஓரடி செய்யுள். இதை முதல் முதல்ல எழுதியது வந்து ஔவையார். இந்த அறிவுரைகளை கொண்ட சிறுவர் இலக்கியம். அந்நூலை படைத்த ஔவையார் அதற்கு ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே அப்படின்ட்டு சிவபெருமானுக்கு வணக்க பாடல் பாடியிருக்கிறாரு.
ஔவையார் படைத்த ஆத்திச்சூடியை வந்து அடிப்படையாக கொண்டு அதோட அமைப்பை கொண்டு பிற்காலத்தில் பல கவிஞர்கள் வந்து அற உரை இலக்கியங்கள் படைத்திருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து ஆத்திச்சூடின்னு பெயரிட்டிருக்காங்க. இப்போ பாரதியார் படைத்த ஆத்திச்சூடி புதிய ஆத்திச்சூடி. பாரதிதாசனோட ஆத்திச்சூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வெளிவந்தது. அது வந்து அனைவரும் உறவினர் என்பது தொடக்கமாகவும் வையம் வாழ வாழ் அப்படின்றது முடிவாகவும் இருந்தது. எண்பத்தைந்து ஓரடி செயல்கள் பாரதிதாசனோட ஆத்திச்சூடியில் இருக்குது. இதுவும் இல்லாமல் இளையார் ஆத்திச்சூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயும் பாவேந்தர் படைச்சிருக்கிறாரு. அதனுள் அழுபவன் கோலை, அதாவது முதல் தொடக்கம் வந்து அழுபவன் கோலையில் தொடங்கி வையநூல் ஆய்வு செய் அது வரைக்கும் எண்பத்தெட்டு ஓரடி செயல்கள் இருக்கு. ஓரடி செய்யுள் இலக்கியம் வந்து தமிழை தவிர பிற மொழிகளில் இல்லை. இது ரொம்ப முக்கியம். பாரதிதாசன் வாழ்ந்த காலம் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்று, மறைவு இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. அதாவது மாதம் பார்த்தீங்கன்னா ஒரே சேம் ஏப்ரல் மாதத்தில் தான் பிறந்திருக்கிறாரு, ஏப்ரல் மாதத்தில் தான் இறந்திருக்கிறாரு. பிறந்தது இருபத்தி ஒன்பதாம் தேதி, மறைந்தது இருபத்தி ஒன்றாம் தேதி. பாரதியார் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இவர் வந்து இரண்டு உலகப் போர்களையும் பார்த்தவர். முதல் உலகப் போர் எப்போ? பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து பதினெட்டு வரைக்கும். அப்போ வந்து பாரதிதாசனுக்கு வயது இருபத்தி மூணு டு இருபத்தி ஏழு. இரண்டாம் உலகப் போர் முப்பத்தி ஒம்பது டு நாற்பத்தைந்து. அப்போ பாரதிதாசன் வயது வந்து நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தி நாலு. உலகப் போரின் பேரழிவுக்கு சான்றாக இருப்பது அமெரிக்காவின் அணுகுண்டுகளால் அழிக்கப்பட்ட ஹிரோசிமா, நாகசாகி. ஹிரோசிமா மேலே வீசப்பட்ட குண்டு வந்து லிட்டில் பாய், நாகசாகி வந்து ஃபேட்மேன். ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஹிரோசிமா, ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து நாகசாகி. புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் அப்படின்னுட்டு புதிய உலகு செய்வோம் அப்படின்ற தலைப்பில் பாரதிதாசன் கவிதைகளில் உள்ள பாடல் தான் புதியதோர் உலகு செய்வோம். சாதி மத பேதங்கள் மூட வழக்கங்கள் தாங்கி நடைபெற்று வரும் சண்டை ஊதையினில் துரும்பு போல் அலக்களிப்போம், பின்னர் ஒழித்திடுவோம், புதியதோர் உலகு செய்வோம்.
இந்த பாடல் பார்த்தீங்க அப்படின்னாக்க பாரதிதாசன் கவிதைகள் முதற் தொகுதியில் முன்னேறு அப்படின்ற தலைப்பில் இருக்கிற பாடல். பாரதிதாசன் கவிதைகள் தொகுதியில் மானுட சக்தி அப்படின்ற தலைப்பில் அமைந்திருக்கிற பாடல் தான் மானிடம் என்பது குன்று தன்னில் வாய்ந்த சமத்துவ உச்சியில் நின்று மானிடருக்கு இனிதாக இங்கு வாய்த்த பகுத்தறிவாம் விழியாலே வான்திசை எங்கனும் நீப்பார் வாழ்வின் வல்லமை மானிடத்தன்மை என்றே தேர். இந்த பாடல். அடுத்து வாக்கிய அமைப்பு. ஒட்டுமொத்தமாக எண்ணி பார்த்தால் சட்டென புலப்படுபவை மூன்று: மொழிப்பற்று, காதல், இயற்கை. இந்த வாக்கியத்தில் மூன்று அப்படின்ற சொல் மூன்று அப்படின்ற என்ன குறிக்குதான்னா இல்லை, மொழிப்பற்று, காதல், இயற்கையை குறிக்குது. அதனால இது வந்து எண்ணாகு பெயர். மொழிப்பற்று, காதல், இயற்கை. இதுல எழுவாய் எது, பயனிலை எது? எழுவாய் பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த இடத்துல இல்லை, எழுவாய் வந்து மறைந்து இருக்கிறது. மொழிப்பற்று, காதல், இயற்கை இது பார்த்தீங்க அப்படின்னா பெயர் பயனிலை. தமிழில் பயனிலை மட்டும் கொண்ட வாக்கியம் வந்து இருக்குது, அதுக்கு வந்து இது எடுத்துக்காட்டு. இது பயனிலை என்பதனையும் பொருட்சூழல் கொண்டுதான் அறிய இயலும். சூழ்நிலை இல்லாம நாம பார்த்தா மொழிப்பற்று, காதல், இயற்கை அப்படின்றது ஒரு சொற்றொடராகிடும். இந்த வாக்கியத்தை அவை மொழிப்பற்று, காதல், இயற்கை அப்படின்னு எழுதலாம். இந்த அவை அப்படின்றது இந்த இடத்துல எழுவாய் ஆயிடும். ஆகுபெயர் மரபு தொடர் உருவகம். மண்ணை மறந்து விண்மீது நடைபயில்வதாக இல்லாமல் கவிதை மண்ணிலே மனித இனத்தோடு ஒன்று இருக்க வேண்டும், மக்களோடு கைகோர்த்து நடை போட வேண்டும். இதுல மண் அப்படின்றது இருமடி ஆகுபெயர். ஒன்று மண்ணுன்றது நிலத்துல இருக்கிற மண்ணுக்கு ஆகி வருது, இன்னொன்று மண்ணில் இருக்கிற மக்களுக்கு ஆகி வருது. இப்போ மண்ணை குறிக்குது அப்படின்னா அது உலகத்தை குறித்து, பின்னர் அங்கே மண்ணில் வாழ்கின்ற, அதாவது உலகத்தில் வாழ்கின்ற மக்களை குறிக்கிறது. அதனால இது இருமடி ஆகுபெயர். விண்மீது நடை பயிலுதல், இது வந்து நடக்க இயலாதவற்றை குறிக்கும் தொடர். இந்த விண்மீது நடை பயிலுதல், கைகோர்த்து நடை போடுதல், இதெல்லாம் வந்து மரபு தொடர். மானுடத்தின் ஊனுயிரில், மானுடம் என்பது ஒரு கருத்தியல் பொருள். இதனை உயிருள்ள ஊனுயிரில் ஒன்ற வேண்டும் என்கிறார். மானுடத்தை உடலும் உயிரும் கொண்ட பொருளாக உருவகித்துள்ளார். அப்போ மானுடம் அப்படின்றது உருவகம். செறிவு நடை. செறிவு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மிகுதியான அல்லது நிறைந்த அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பேராகிராஃப் கவனிச்சிங்க அப்படின்னா, பாரதிக்கு தாசனாகிய பாவேந்தர் மானுடம் பற்றி பாடினால் மனித இனம் அனைத்தும் தன்னை பற்றிய பாட்டென்று விருப்பத்தோடு கேட்கும் என்பதை பாரதி பாட்டின் வழியே அறிந்து கொண்டதாலும், சங்க இலக்கியம் முற்றும் கற்றதால் சங்கப்புலவர் நெஞ்சமெல்லாம் மானுடத்திலேயே நின்றது என்பதை உணர்ந்திருந்ததாலும் தம் பாடல்களில் புதுமுறை புதுநடை காட்டினார். இப்போ இந்த பேராகிராஃப்ல பாரதிக்கு தாசனாகிய இது வந்து முதன்மை சொற்றொடர் எழுவாய்க்கு அடையாக நிற்பது. முதன்மை சொற்றொடர் வெளிப்படுத்தும் செயல் புதுமுறை புதுநடை காட்டுதல். இச்செயல் ஏன் நடைபெற்றது என்பதற்கு விடையாக இரண்டு சார்பு சொற்றொடர்கள் உள்ளன. இதோட முழு வாக்கியம் தரும் பொருளை பார்த்தீங்க அப்படின்னாக்க, பாரதியாரிடமிருந்து பாவேந்தர் அறிந்தது யாது, பாரதியார் பாடல்களின் பாடுபொருள் யாது, சங்க இலக்கியங்களின் பாடுபொருள் யாது, சங்ககால புலவர்களுக்கு பின் வந்தோர் எதை பாடினார்கள் முதலிய வினாக்களுக்கும் வெளிப்படையாக அல்லாமல் உட்பொருளாக விடை காணலாம். பல தகவல்களை உள்ளடக்கி உள்ளது இந்த வாக்கியம். இத்தகைய வாக்கியம் நாம் என்ன சொல்றோம்னா செறிவு நடை அப்படின்னு சொல்றோம். இன்னொன்று, முதலிய அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இது போன்ற வினாக்கள் இன்னும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். மேற்கோள் நடை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதவையின் வேட்கையை கூறுகையில் பாவேந்தர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பாடாத தேனீக்கள் உளவா தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ அப்படின்னு சொல்றாரு. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் கவிதைகளில் காதலை தீர்த்த கட்டுப்பாடு அப்படின்ற ஹெட்டிங்கில் இருக்கு. இது ஒரு நெடிய வாக்கியம். இதில் மேற்கோள் செய்யுள் எடுத்தாளப்பட்டுள்ளது. எழுவாய் வந்து கவிஞர், மேற்கோள் பாடல் வரிகள் உள்ளடக்கி தனியே எழுதப்பட்டுள்ளன. என்று வினையச்சம் பயனிலை அறிவோம். இந்த மாதிரி தான் மேற்கோள் வாக்கியம் இருக்கும். மேலை நாட்டு கவிஞர்களுக்கும் பாரதி காலம் வரை இயற்கை ஒரு சுகப்பொருள், இன்பக் களஞ்சியம், வியப்பின் விளையாட்டரங்கம், இறைவனின் மறுவடிவம். என் நெடிய வாக்கியத்தில் இயற்கை பற்றிய கருத்து சொல்லப்படுகிறது. கவிஞர்களுக்கும் அப்படின்னாக்க மேலை நாட்டு கவிஞர்களுக்கும் மட்டுமல்லாது பிற நாட்டு கவிஞர்களுக்கும், அவங்க மட்டும் இல்லாமல் மற்ற கவிஞர்களுக்கும் அப்படின்னு அர்த்தம். உம் அப்படின்றது இறந்தது தழுவிய எச்ச உம்மை.
இயற்கை ஒரு சுகப்பொருள், இன்பக் களஞ்சியம், வியப்பின் விளையாட்டரங்கம், இறைவனின் மறுவடிவம். இதில் இயற்கை பார்த்தீங்கன்னா எழுவாய், பயனிலைகள் வந்து நான்கு இருக்குது. சுகப்பொருள், இன்பக் களஞ்சியம், வியப்பின் விளையாட்டரங்கம், இறைவனின் மறுவடிவம். ஒரு சுகப்பொருள், ஓர் இன்பக் களஞ்சியம், வியப்பின் விளையாட்டு, இறைவனின் மறுவடிவம், இது நான்கு பயனிலைகள். இவை பார்த்தீங்கன்னா ஒரே சீரான நான்கு தொடர்கள். இத்தகைய தொடராட்சியினை சீர்மைய தொடராட்சி அப்படின்னு சொல்கிறான். சீர்மைய தொடர்கள் மொழிநடைக்கு அழகு சேர்க்கிறது. ஆனால் இயற்கையின் அழகு பாரதிதாசனுக்கு அழகின் சிரிப்பு மட்டுமில்லை, வாழ்வின் உந்து சக்தியும் ஆகும். இந்த வாக்கியத்தில் இதோட பொருளை பார்த்தோம் அப்படின்னா, இயற்கையின் பண்பாக அமையும் இந்த தொடர் பாரதிதாசன் படைத்த கவிதை நூலின் தலைப்பும் இதுதான். பாரதிதாசனின் மொழியினை பயன்படுத்தி தாம் கூற வந்த கருத்தை கட்டுரை ஆசிரியர் தெரிவிக்கிறார். இத்தகைய மொழிநடை ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. புக் பேக் ஒட்டுமொத்தமாக எண்ணி பார்த்தால் சட்டென புலப்படுபவை மூன்று: மொழிப்பற்று, காதல், இயற்கை. இதில் எழுவாய் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து எழுவாய் கிடையாது, தோன்றா எழுவாய். இந்த இடத்துல அவை அப்படின்றது தான் எழுவாய், மூன்று அப்படின்றது எண்ணாகு பெயர். எழுவாய் வந்து மறைந்து உள்ளது. இது பயனிலை மட்டும் கொண்ட வாக்கியமாக இருக்கும்.
கவிதை மானுடத்தின் ஊனுயிரில் ஒன்ற வேண்டும். இவ்வாக்கியம் பற்றி கீழ் கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளில் எது சரி அப்படின்னாக்க, உருவக ஆட்சி மட்டுமே உள்ளது. அதாவது மானுடத்தின் ஊனுயிரில் இது வந்து உருவகம். ஆகுபெயர் பார்த்தீங்கன்னாக்கா மண் வரும். மரபு தொடர் விண்மீது நடை பயிலுதல், கைகோர்த்து நடை போடுதல். பேஜ் நம்பர் ஒன் நைன்டி எயிட்டில் இருக்கும். ஆகுபெயர், மரபு தொடர், உருவகம். மண்ணை மறந்து விண்மீது நடை பயில்வதாக இல்லாமல் கவிதை மண்ணிலே மனித இனத்தோடு ஒன்று இருக்க வேண்டும், மக்களோடு கைகோர்த்து நடை போட வேண்டும். இப்பகுதியில் மண் வந்து இருமடி ஆகுபெயர் அப்படின்னா மண் வந்து முதல்ல உலகை குறித்து, பிறகு அதில் உள்ள மக்களை குறித்தது. விண்மீது நடை பயிலுதலும் கைகோர்த்து நடை போடுதல் இது இரண்டும் மரபு தொடர்கள். மானுடத்தின் ஊனுயிரில் இது வந்து உருவகம். மானுடம் என்பது ஒரு கருத்தியல் பொருள். இதனை உயிருள்ள ஊனுயிரில் ஒன்ற வேண்டும் என்கிறார். மானுடத்தை உடலும் உயிரும் கொண்ட பொருளாக உருவகித்துள்ளார். கொஸ்டின்ல இருக்கிற இந்த கவிதை மானுடத்தின் ஊனுயிரில் இந்த சென்டென்ஸ்ல இருக்கிறது உருவக ஆட்சி மட்டும்தான். மண், விண்மீது நடை போடுதல், கைகோர்த்து நடை போடுதல் இது இரண்டும் தான் வந்து மரபு தொடர்.
கீழுள்ள வாக்கியங்களுள் எது செறிவு நடைக்குரிய எடுத்துக்காட்டுனா, தலைவன் தலைவி கூற்றுகளாக மட்டுமல்ல, தன்னுணர்ச்சி பாடல்கள், விதவையின் காதல் முதல் முதியோர் காதல் வரை மானுடம் மானுடம் என தான் உடன்பட்டு பாடுவதை பல பாடல்களில் காணலாம். இறந்தார் கணவர் அன்றைக்கு நீயும் இறந்தாய் மகளே இறந்தாயே. பாரதிதாசனின் இக்கவிதை வரிகள் திலகவதி அவர்களால் எக்கருத்தை வலியுறுத்த எழுத்தாளப்படுகிறதுனாக்க மறுமணத்தை ஏற்றுக்கொள்ளும் எண்ணத்தை வெளிப்படுத்துதல். பாரதிதாசனின் இலக்கிய படைப்புகள் எப்போதுமே மக்களுடைய வாழ்க்கையையே அணுகி வந்துள்ளன. குடும்ப விளக்கின் ஐந்து பகுதிகளும் இதற்கு சான்றுகளாகும். இவ்வுரையில் எடுத்தாளப்பட்டுள்ள கீழுள்ள நான்கனுள் எது மாறுபட்ட பொருளாட்சி கொண்டது அப்படின்னாக்க மக்களுடைய வாழ்க்கை. இந்த இலக்கிய படைப்புகள், குடும்ப விளக்கு ஐந்து பகுதிகள், இது எல்லாமே வந்து நூலை குறிக்குது. மக்களுடைய வாழ்க்கை மட்டும் வேறுபட்டது. கீழுள்ள எப்பகுதியில் சீர்மை தொடர்கள் காணப்படுகின்றன? புரட்சி கவிஞர் காணுகின்ற நிலவு சோலையிலே பூத்த தனி நிலவாக தோன்றுகிறது, சொக்கவெள்ளி பார்க்குடமாக தோன்றுகிறது, அமுத ஊற்றாக பொழிகிறது. வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்று பேச வந்த பெண் அழகே என பாரதிதாசன் கூறிய மொழியிலிருந்து அவரிடம் எப்பண்பு வெளிப்படுவதாக திலகவதி குறிப்பிடுகிறார்னாக்க பெருமிதம். அதை போலவே பாரதிதாசன் காவியங்களில் பெரிதும் எல்லா படைப்புகளிலும் பெண்ணீர் பெருந்தகை யாவுல என்ற பண்போவியங்களாக மானிட மாண்பின் மதிப்பாளர்களாக பெண்கள் விளங்குகின்றனர். கோடிட்ட தொடரில் எந்த உவமை அமைந்துள்ளது அப்படின்னா ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஷேக்ஸ்பியரின் நாடகங்களில் வீராங்கனைகள் இருக்காங்க, வீரர்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது போல தான் பாரதிதாசனும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அழகியலும் அறிவியலும் அவரின், அதாவது பாரதிதாசனின் கருத்துக்கும் கொள்கைக்கும் அடிபணிந்து வருவதை காணலாம். இவ்வாக்கியம் உணர்த்தும் கருத்துக்கு பொருத்தமானதை தேர்ந்தெடுக்கவும். அழகியலும் அறிவியலும் பாவேந்தரின் படைப்புகளின் உட்பொருள்கள் ஆயின. Thank you.